பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஒன்று குறிப்பேடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று வரை. அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள், அவர் தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள், அவர் தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரதும் ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு பொழுதெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய கூக்குரலை கேட்டு உடன்படிக்கையை நிலை நிறுத்தி எங்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறவாதபடி எங்களோடு பயணிக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கின்றோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, அதிகாலையிலே நீர் எங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கை மறந்து விடாதபடி எங்களை தேடி வருகின்றீர். நாங்கள் உம்மை தேடாமல் இருந்த பொழுதும் கூட எங்களை நாடி வந்து எங்களுடைய உள்ள கதவை தட்டி அதிகாலையிலே எங்களை எழுப்பி உமது வார்த்தைகளை கேட்டு உமது மாட்சியை காண செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் உமது திருமுகம் முன் நடு நடுங்குவார்களாக. ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களும் உம்மை தேடி வருவார்களாக. ஒவ்வொருவரும் உம்மை தேடி வந்து உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஏனென்றால் நீரே எல்லோரையும் படைத்திருக்கின்றீர், அண்ட சராசரங்களை உருவாக்கி இருக்கின்றீர், இந்த உலகத்தில் மனிதரை உருவாக்கி அவர்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் இந்த நாளில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது இரக்கத்தினாலும் அருளினாலும் என்பதை நாங்கள் அறிகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே உமது ஆற்றலை நாங்கள் தேடுகின்றோம், உமது திருமுகத்தை தேடி நாங்கள் வந்திருக்கின்றோம். நீர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூர்ந்து, நீர் செய்த அரும் செயல்களையும் நினைவு கூர்ந்து அதற்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உமது நாமம் மகிமைப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், பாவம் செய்து உம்மை வேதனைப்படுத்தியிருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் நீர் வேதனை அடைந்திருக்கின்றீர். அந்த வேதனையினால் எங்களுடைய குடும்பத்திலே சாபம் வந்திருக்கின்றது. எங்களுடைய குடும்பத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் தரித்திரம் இருக்கின்றது.
எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் ஆண்டவரே ஒரு மன சந்தோஷமும் அமைதியும் இல்லாத நிலைமையில் இருக்கின்றது. இவை அனைத்திற்கும் காரணம் நாங்கள் செய்த பாவமும் எங்களுக்குள் குடிகொண்டு இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கமே என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே இந்த நேரத்திலே அதிகாலையிலே உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு உமை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக. குற்ற பழிகள் அனைத்தையும் நீர் சுமந்து கொண்டதை போல இந்த நாளிலும் கூட உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு நாங்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவரோடு செய்து கொண்டு உடன்படிக்கைக்கு ஏற்ப வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் அருளிய மீட்பை நாள்தோறும் அறிவித்து நீர் செய்த வியத்தகு செயல்களையும் அறிவித்து என் ஆண்டவர் மாட்சிக்குரியவர், என் ஆண்டவர் பெரிதும் போற்றுவதற்குரியவர், தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாய் இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று அறிக்கையிட எங்களுடைய பாவ பழிகள் எல்லாம் மாறுபடியாகவும் குற்ற பழிகள் அனைத்தும் எங்கள் குடும்பத்தை விட்டு கடந்து போகும்படியாகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் மாறும்படியாக குடும்பத்தில் யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து அவர்களையும் தூய்மைப்படுத்தி குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். உம்மை தேடி வந்து, ஐயோ என்னுடைய குடும்பத்தில் சாபம் இருக்கின்றது, என்னுடைய குடும்பத்தில் ஏன் இந்த கோளாறு இருக்கின்றது, ஏன் விடாது நோய்கள் வந்து கொண்டு இருக்கின்றன, ஏன் தடைகள் இருக்கிறன என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, உம்மை நோக்கி இந்த நேரத்திலே அவர்கள் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபம் உம்மை நோக்கி வருவனவாக, அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நைந்த நெஞ்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் உடைந்து உருகுலைந்து போய் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்கள் அனைவரும் உமக்கு அஞ்சி வாழ்வார்களாக. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு குறையும் இல்லாதபடி என் ஆண்டவர் தாமே கூட இருந்து அவருடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களையும் செய்து முடிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளும் பச்சை ஒலிவ கன்றுகளைப் போல் உமது திரு சமூகத்திலே செழித்து வள வளர்வார்களாக. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட கடவுள் இல்லை, தெய்வம் கிடையாது என்று உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், மனுஷிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு நீரே ஆண்டவர் என்பதை அவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாகவும், நேர்மையோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கும்படியாகவும் அவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆட்சி செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த உலகத்திலே அதிகாரம் படைத்திருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபையில் அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குருக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். சபைகளிலே அதிகாரம் படைத்திருக்கக்கூடிய சபையை நடத்தக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அருட்சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, அநேக பேர் மனம் மாறாதபடி, உம்மை நோக்கி இருக்காதபடி, உம்மை தேடாதபடி, இதோ இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களும் உண்டு. அவர்களும் என்னை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து இருக்கின்றார் என்று வெளியிலே தம்பட்டம் அடித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுத்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை அறிந்து கொண்டு உமது வார்த்தைகளை புரிந்து கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு இறை மக்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒடுங்கி போய் இருக்கக்கூடிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவமானம் மானக்கேடு என்று தன்னுடைய உள்ளத்திலே சொல்லிக்கொண்டு வேதனையோடு இருக்கக்கூடியவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். இவர்களுக்காக நீர் அவமானம் பெற்றீர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் வலிமையோடும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய பலத்தோடு வாழக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த புதிய நாளிலே தகப்பனே, நோய்வாயுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். வலிமை இழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். நுரையீரல் கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவிக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். இரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பிள்ளைகளை நீர் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கி உமது குணமாக்கும் வல்லமை அவர்கள் வழியாக வெளிப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் விண்ணக அரசியே, எங்களுக்கு தாயாய் இருக்கக்கூடிய கன்னிகையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.